வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 44, புதன்கிழமை, நவம்பர் 27, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
அரங்கூர் கிராமத்தில் தொடங்கியது 75 ஆண்டுகளுக்கு பிறகு அரசமைப்பு சாசனம் மக்கள் சாசனமாக மலரச் செய்யும் பயிற்சி. நவம்பர் 26, 2024 அரசமைப்பு சாசனம் உருவாக்கப்பட்டு 75வது ஆண்டை கொண்டாடும் வகையில் Nallorevattam தமிழகத்தில் 8 கோடி மக்களுக்கும் இதை மக்கள் சாசனமாக மக்களிடையே கொண்டு சேர்க்கும் விழாவாக கடலூர் மாவட்டம் அரங்கூர் ஊராட்சியில் தொடங்கியது. விழாவிற்கு அரங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா தலைமை வகித்தார். துணைத் தலைவர் பி. செல்வம் அனைவரையும் வரவேற்று சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். மக்கள் வழிகாட்டி பேராசிரியர் பழனித்துரை, மக்கள் அரசியல் துறை மாநில பொறுப்பாளர் ஹக்கீம் மற்றும் பாலு ஆகியோர் அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை விளக்கி பேசினர். 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை பற்றி திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் விளக்கி அதை கடைபிடிக்க வைத்தார். விழாவின் நிறைவில் கலந்து கொண்டவர்கள் இன்றுதான் இந்த அரசமைப்பு சாசனம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றும், நாம் மக்களாட்சிக்கு பொறுப்பேற்க முன்வர வேண்டியது நமது கடமை என்றும் இவ்விழா உணர்த்தியதாக கூறியதோடு 13 மகளிர் கிராம வளர்ச்சிக்காக மக்கள் சாசனத்தை அறிந்து கொண்டு இனி பொறுப்பேற்று செயல்படவிருப்பதாக கூறினர். நிகழ்ச்சியினை விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் இளையராஜா வழிநடத்தினார். நிகழ்ச்சியில் திருச்சி வழக்கறிஞர் திரு பிரவீன்குமார், தகவலறியும் உரிமை சட்டம் திரு முருகானந்தம், கரம் கொடு மனிதா பிரசாத் கலாம், திறமை திருவிழா மாநில பொறுப்பாளர் வாசு, கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் மணிகண்டன், இயற்கை வாழ்வியல் துறை திரு மாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேசிய கீதத்தை அனைவரும் இணைந்து பாட அரசமைப்பு சாசனத்தை மக்கள் சாசனமாக மக்களிடையே கொண்டு சேர்க்கும் ஓராண்டு பயணத்தின் தொடக்க விழா சிறப்பாக நிறைவுற்றதாக திரு ஹக்கீம் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் நல்லிப்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி வடக்கு பள்ளி மாணவர்கள் அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை வாசித்து உறுதிமொழியேற்பு. நவம்பர் 26 அரசமைப்பு சாசனத்தின் 75வது ஆண்டை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் நல்லிப்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி வடக்கு பள்ளி மாணவர்கள் தலைமை ஆசிரியர் திருமதி சாந்தி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்திய அரசியலமைப்பு சாசன முகப்புரையை வாசித்து உறுதியேற்றனர். சர்வம் அறக்கட்டளையின் பொறுப்பாளர் திருமதி மீனா இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்ததாக Nallorevattam நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
மக்களே அதிகாரம் மிக்கவர்கள். இதை உணர்ந்ததால் சென்னையில் 96 தெருக்கள் குப்பையின்றி தூய்மையாக இருக்க செய்வதற்கு மக்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி வரும் திருவல்லிக்கேணி லலிதா. சென்னை திருவல்லிக்கேணியில் சிங்காராச்சாரி தெரு, நல்லதம்பி தெரு, பார்த்தசாரதி கோயில் தெரு, கிழக்கு டேங்க் ஸ்கொயர் தெரு, தெற்கு டேங்க் ஸ்கொயர் தெரு, மேற்கு டேங்க் ஸ்கொயர் தெரு, வடக்கு டேங்க் ஸ்கொயர் தெரு போன்ற 96 தெருக்கள் குப்பைகளின்றி தூய்மையாக இருந்து வருகிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் அப்பகுதியில் வசித்து வரும் லலிதா, முன்னாள் திரைப்பட சின்ன திரைக்கலைஞர். இவர் 15 ஆண்டுகளுக்கு முன்பு தாம் வசிக்கும் தெரு தூய்மையோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அங்கு தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களுடன் கூடவே சென்று அவர்கள் அப்பணியை சரியாக செய்ய அன்புடனும் கண்டிப்புடனும் இருந்து வந்தார். திருமதி லலிதா அப்பகுதி மாநகராட்சி அலுவலகத்திற்கும் சென்று அதிகாரிகளை சந்தித்து அப்பகுதியில் அப்பணி ஒழுங்காக நடைபெற விவாதிப்பார். தமது தெரு தொடங்கி படிப்படியாக நாள் ஆக ஆக அது 96 தெருக்களாக விரிவடைந்து அத்தனை தெருக்களும் குப்பையின்றி தூய்மையோடிருக்க ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று குப்பையை வீதியில் போடாமலும் அதை மக்கும் மக்காத குப்பையாக பிரித்து வாகனம் வரும்போது கொடுக்க வைத்தும் வந்தார். அந்த 96 வீதி மக்களும் தமது தெருக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் மாநகராட்சியை அணுகுவதற்கு பதிலாக லலிதாவையே தொடர்பு கொண்டு புகார்களை அளித்து வருவதும் அந்த புகார் பற்றி மாநகராட்சி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு செய்ய வைப்பார். இதற்காக இவர் காலை நேரத்தில் நாள்தோறும் 2-3 மணி நேரம் செலவிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இப்பணியை சுகாதார பணியாளர்கள் சிறப்பாக செய்ய வைக்க முடிந்ததற்கு காரணம், இது நமது அதிகாரம், இதை சரியாக செய்ய அவர்கள் கட்டமைக்கப்பட்டவர்கள் என்ற தெளிவு பெற்றிருந்ததால் அச்சமும் தயக்கமும் இன்றி அவர்களுக்கு கட்டளையிடுவார். அதில் உறுதி இருப்பதோடு அன்பும் மரியாதையும் கலந்திருப்பது அவரது பண்பு. ஒரு தனி நபராக, பெண்ணாக சென்னையில் இதை சாதித்து வரும் லலிதா அவர்களை நல்லூர் வட்டத்தின் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவித்தார். சேவாலயம் காப்பக மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிய வழிகாட்டி மணிகண்டன். மதுரை வழிகாட்டி மனிதர்கள் அறக்கட்டளை நிறுவனர் திரு மணிகண்டன் மதுரை ஷெனாய் நகரில் உள்ள சேவாலயம் காப்பக மாணவர்களுக்காக carrom board, chess board, ludo, கால்பந்து, ஷட்டில் பேட் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். அவர் பேசுகையில், மாணவர்களுக்கு கல்வியோடு சேர்த்து உடலுக்கும் அறிவுக்கும் ஆற்றலை தரக்கூடிய விளையாட்டுகளும் மிகவும் முக்கியம் என்றார். நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் திரு ரமேஷ்குமார், திரு அறிவழகன் பங்கேற்றனர். விடுதி பொறுப்பாளர் திரு கார்த்திகேசன் நன்றி தெரிவித்தார்.
தமிழக மக்களிடையே விழிப்புணர்வு வலுப்பெற்று வருகிறது. இதோ தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி.
ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், கரப்ஷன் இருக்க ஒழிக்கணும், ஸ்பீடு பண்ணணும். டைம் பவுண்டு ஆர்டிஐன்றது. நீங்கள் கோர்ட்டுக்கு போனான்னா it take time. 30 நாளே முடிவு வரணுன்றதுக்காக தான் வந்து இந்த ஆக்டே வந்து 2005 வந்தது. மக்களிடம் அந்த விழிப்புணர்வு இருக்குது. அந்த விழிப்புணர்வை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அந்த நோக்கத்தோடு தான் அந்த வந்து முகாம் நடத்தியிருக்கிறேன். அதனால் எல்லா பிஐஓ நான் இன்றைக்கி என்ன ரெக்வஸ்ட் பண்ணேன்னா, நீங்கள் பெட்டிஷனராக நீங்கள் நினச்சிங்க, don't become a PIO. பெட்டிஷனராக நினைக்கும் போது தான் ஆர் பெட்டிஷனரு உங்களுடைய பிரதராக நினச்சிங்கோ, உங்களுடைய ரிலேட்டிவ் ஆர் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிங்கோ. அப்போ தான் அவங்க ஆங்கிலேருந்து உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அவங்க பாதிக்கப்படுறதுனால தான் அங்கே வராங்க. அவனுக்கு சரியான பதிலை வந்து சரியான முறையில் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க இங்கே வரமாட்டாங்க. அந்த அப்ளிகேஷனே நம்பர் குறைஞ்சிரும். உங்களுக்கும் வேலை கம்மியாக இருக்கும், எங்களுக்கும் வேலை கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்க வேண்டிய வேலை உங்கள் வேலை தான். இந்த இன்ஃபர்மேஷன் அவைலபிள் இல்லை, பராமரிப்பில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. பராமரிப்பு இல்லைன்னா எங்கே இருக்குது அதுன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது இல்லை என்றால் எந்த டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டதோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வித்தின் 5 டேஸில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவருக்கு சொல்லிடணும், இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தான் தரணும், தரலன்னா ஆக்ட் பிரகாரம் என்ன பனிஷ்மெண்ட்டு, அந்த பனிஷ்மெண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
கிராம சபை மகத்துவம் பற்றி
தேவைகளுக்கு தீர்மானம் ஏத்துங்க. தீர்மானம் இயற்றுவோம், நமது தேவைகளை தீர்ப்போம்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.